சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்று ஆவணி மாதம் தேய்பிறையில் வந்திருக்கக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி. நமக்கு இருக்கக்கூடிய மனவேதனையும் உடல் வேதனையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான வக்ரதுண்ட கணபதி மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இன்று காலையோ அல்லது மாலையோ இந்த மந்திரத்தை ஒரு முறை காதால் மட்டும் கேட்டாலே போதும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் மௌலிம் மகேஷ புத்ரோ வியாத்பாலம் பாது விநாயகः த்ரிநேத்ரः பாது மே நேத்ரே சூர்பகர்ணோவது ஸ்ருதி ஹேரம்போ ரக்ஷது க்ராணம் முகம் பாது கஜானனः ஜிஹ்வாம் பாது கணேஷோ மே கண்டம் ஸ்ரீகண்டவல்லபः ஸ்கந்தௌ மகாபலः பாது விக்னஹ பாது மே புஜௌ கரௌ பரசுப்ருத்பாது ஹிருதயம் ஸ்கந்தபூர்வஜः மத்யம் லம்போதரः பாது நாபிம் சிந்தூரபூஷிதः ஜகனம் பார்வதீபுத்திரः சக்தினி பாதுபாஷபிருத் ஜானுனி ஜகதாம் நாதோ ஜங்கே மூஷகவாகனः பாதௌ பத்மாசனः பாது பாததோ தைத்யதர்ப்பः ஏகதந்தோக்ரதः பாது பிருஷ்டே பாது கணாதிபः பார்ஷ்வயோர்மோதகாஹாரோ திக்விதீக்ஷூ ச சித்திதः व्रजतस्तिष्ठतो வாபி ஜாக்ரதஸ்வபதோஷ்ணதः சதுர்த்தி வல்லபோ தேவः பாது மே புக்திமுக்திதः. இதம் பவித்ரம் ஸ்தோத்ரம் சதுர்த்யாம் நியதः படேத். சிந்தூரரக்தகுசுமைः தூர்வயா பூஜ்ய விக்னபம். இன்று மகாசங்கடஹர சதுர்த்தியில் விநாயக பெருமானுக்கு விரதம் இருக்க முடிந்தவர்களும் இருக்க முடியாதவர்கள் கூட விநாயக பெருமானை பக்தியோடு மட்டும் வணங்கி இந்த வக்ரதுண்ட கவச்ச மந்திரத்தை சொல்ல உங்களுக்கு இருக்கும் மனவேதனைகளும் உடல் வேதனைகளும் உடனடியாக தீரத் தொடங்கிவிடும். இன்று அனைவருமே கட்டாயம் ஒரு முறையாவது காதால் கேட்க வேண்டிய இந்த விநாயக பெருமானின் வக்ரதுண்ட கவச்ச மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.